வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, மன அழுத்தம் ஏன் ஏற்படுகின்றது அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையானது எந்த நேரமும் நம்மளுக்கு மகிழ்ச்சியை தந்து கொண்டு இருக்காது. சில நேரங்களில் அது நமக்கு துன்பத்தையும் தந்துவிடும். நமது பெரியோர்கள் நாம் தான் இன்ப துன்பங்களை எல்லாம் ஒரே நிலையில் ஒரே மனநிலையில் அனுபவித்திடும் பக்குவத்தை பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த மன அழுத்தமானது நமக்கு துன்ப காலங்களில் மட்டுமே ஏற்படுகின்றது. ஏன் அது நம் இன்ப காலங்களில் ஏற்படுவதில்லை என்பதை ஆராய்ந்து பார்த்தோமானால் நம் மனமானது மன அழுத்தத்திலிருந்து தப்பித்துவிடும். மன அழுத்தம் வருவதற்கான காரணங்கள் என்னென்ன தெரியுமா? நாம் எதிர்பார்த்தது நடக்காத போது, ஏமாற்றங்களை அடைகின்ற போது, பண நெருக்கடிகள் ஏற்படும் போது, நோயினால் பாதிக்கப்படுகின்ற போது, அலுவலக சிக்கலின் போது, குடும்ப சிக்கல்கள் ஏற்படும் போது, நம்பிக்கை துரோகங்கள் சில நேரம் ஏற்படும் நிலை ஏற்பட்டால், இப்படி ஏதாவது ஓர் நிலையில் மன அழுத்தம் ஏற்படுகின்றது. மன அழுத்தத்தை போக்க நாம் மருத்துவரையோ அல்லது மருந்து மாத்திரைகளையோ நாட வேண்டியதில்லை. நம்மிடமே அதற்கான மருந்து இருக்கின்றது. எந்த சம்பவத்தினால் நமது மனமானது மன அழுத்தத்தை நோக்கி செல்கின்றதோ அந்த சம்பவத்திற்கே சரியான தீர்வினை ஏற்படுத்தி மனநோயினை போக்கிட வேண்டும். சரி, நாம் இதுவரை பார்த்தோம் அல்லவா? நாம் எதிர்பார்த்தது நடக்காத போது நமக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். சிரிப்பு உண்டு என்றால் அழுகையும் உண்டு, நிழல் உண்டு என்றால் வெயில் உண்டு, இனிப்பு உண்டு என்றால் கசப்பும் உண்டு, இன்பம் உண்டு என்றால் துன்பமும் உண்டு. உண்டு என்பது உண்டென்றால் இல்லை என்பதும் உண்டு. சரி, இதெல்லாம் வாழ்க்கை தத்துவங்கள். இதனை நாம் உணர்ந்து கொண்டால் நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் தீர்வினை பெற்றுவிடலாம். எடுத்துக்காட்டாக ஒரு கதையை பார்ப்போமா? ஆனந்தன் என்பவர் புது வீடு கட்டி தன் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு வேறு ஒரு ஊருக்கு வேலை மாற்றல் கிடைத்துவிட்டது. அரசு வேலையில் இருந்த அவர் தனது மேலதிகாரியிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தார், கெஞ்சியும் பார்த்தார். இப்போதுதான் இந்த ஊரில் நான் புது வீட்டை கட்டினேன்.
இன்னும் ஒரு மாதம் கூட நான் அனு அனுபவிக்கவில்லை. அதற்குள் எனக்கு வேலை மாற்றம் கிடைத்துவிட்டது. தயவு செய்து கருணை செய்யுங்கள். என் வேலை மாற்றத்தை ரத்து செய்து நான் இந்த ஊரிலேயே வேலை செய்யும்படி ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அவருடைய கோரிக்கை எடுபடவில்லை. வேலை மாற்றம் செய்துவிட்டார்கள். தனது புது வீட்டை காலி செய்யும் நிலைக்கு ஆனந்தன் தள்ளப்பட்டார். ஆனந்தன் வேறு ஊர் ஊருக்கு மாற்றலாகி வந்தபோதிலும் அந்த புது தனது புது வீட்டை பற்றியே நினைப்பில் இருந்தார். அவரால் தொடர்ந்து எந்த வேலையிலும் ஈடுபட முடியவில்லை. எனவே அவருக்கு கவலை ஏற்பட்டது. அதனால் நோய்வாய்ப்பட்டார். நாளுக்கு நாள் உடல் மெலிந்த நிலையில் இருந்தார். நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்கிற மன ஏக்கமானது அவருக்குள் ஆழமாக உண்டாகிவிட்டது. உடனே அவர் தன்னுடைய வெறுப்பை, தன்னுடைய ஏமாற்றத்தை தன் குடும்பத்தாரிடம் காட்டத் துவங்கிவிட்டார். அதன் காரணமாக அவர் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எழ ஆரம்பித்தன. ஆனந்தன் மாற்றலாகி வந்த அலுவலகத்தில் ஆனந்தனுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஆனந்தனின் மனக்குழப்பத்தை நன்றாக புரிந்து கொண்டு அதனால் ஆனந்தன் அலுவலக வேலையிலேயே சரிவர கவனிக்காமல் மன அழுத்தத்துடன் இருப்பதையும் தெரிந்து கொண்டார். உடனே அவர் ஆனந்தனிடம் மெல்ல பேச்சு கொடுத்து மனதில் இருப்பவற்றை கேட்டு அறிந்து கொண்டார். அலுவலகம் முடிந்தவுடன் ஆனந்தனை அமைதியான இடத்திற்கு அழைத்து வந்தார். ஆனந்தன், இதோ பாருங்கள், நீங்கள் புதிதாக கட்டிய வீட்டை நல்ல குடும்பத்தார் யாருக்காவது வாடகைக்கு விடுங்கள். இல்லையென்றால் நீங்கள் அந்த வீட்டை விற்றுவிட்டு உங்களுக்கு வசதியான வேறு இடத்தில் வீட்டை வாங்கிக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களின் பிரச்சனைக்கு தீர்வு தருவது. நீங்கள் இந்த தீர்வினை தேர்ந்தெடுக்காமல் இருந்தால் உங்களுக்கு மன அழுத்தம் மாறாது. இதனால் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் துன்பம் ஏற்பட்டு நீங்கள் பெரும் பாதிப்பை அடைவீர்கள் என்று சொன்னார். ஆனந்தன் அந்த தீர்ப்பின் அறிவுரையை கேட்டு அதற்கு பிறகு ஒரு நல்ல தீர்வை தேடிக்கொண்டார். அதன் பின்னர் மன அழுத்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு விட்டார். சரி, எதிர்பாராமல் நடக்கும் ஒரு நிகழ்வினால் இத்தகைய மன அழுத்தம் ஏற்படுகின்றது. அதிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதை பார்த்தோம் அல்லவா? இப்போது இரண்டாவது கருத்து, ஏமாற்றங்களை அடையும் பொழுது நமது ம நாம் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறோம். அதை பற்றி ஒரு கதையை பார்ப்போமா? மருதப்பனும் சந்திரனும் நீண்ட நாளைய நண்பர்கள். இருவரும் உள்ளூரிலேயே தங்களுக்கு ஏற்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தனர். மருதப்பனின் வேலையில் மந்த நிலை ஏற்பட்டது. அதனால் அவன் வெளியூரில் சென்று வேலை தேடுவது என்று முடிவு செய்தான்.
இதை பற்றி தனது நண்பனிடம் ஆலோசனை கேட்டான். உள்ளூரில் தனக்கு சரியான வேலை அமையவில்லை, வெளியூரில் சென்று வேலை செய்வது முடிவு செய்வதாக தெரிவித்தான். அவனது நண்பனும் அவன் மருதப்பனின் எண்ணத்தை கேட்டு தடுத்தான். எப்படியும் நான் இன்னும் சில மாதங்களுக்குள் வியாபாரத்தை தொடங்கப் போகிறேன். அது மளிகை பொருட்களை விற்பனை கூடமாகவோ அல்லது உணவு விடுதியாகவோ கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் கடையை நிர்வாகம் செய்ய பொறுப்பான ஆள் தேவைப்படுகிறது. உன்னை போன்றதொரு பொறுப்பான ஆளை நான் வேறு எங்குமே தேடிட முடியாது. எனவே நானே உன்னை என் கடையில் வேலைக்கு அமர்த்திக் கொள்கிறேன். நீ எங்குமே செல்ல வேண்டாம் நண்பா என்று சொன்னான். மருதப்பன் சிறிது நேரம் யோசனை செய்தான். நண்பனும் சொல்வது சரிதான். நம்மை போன்ற பொறுப்புமிக்க வேலைக்காரர்கள் அவனுக்கு கிடைக்க மாட்டார்கள். அதனால் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தான். அந்த நேரத்தில் மருதப்பனுக்கு வெளியூரில் வேலைக்கு வந்து சேர்ந்து கொள்ளுமாறு அழைப்பு வந்துவிட்டது. அந்த அழைப்பையும் மேலும் தனக்கு வந்த பல வாய்ப்புகளையும் கூட நிராகரித்து விட்டான் மருதப்பன். சரி, நம் நண்பன் சந்திரனுக்கு நாம் வாக்கு கொடுத்து விட்டோம், அதிலிருந்து மாறிவிடக்கூடாது என்று முடிவு செய்தபடி நண்பனோடு வியாபாரம் தொடங்கிட கடைகளை தேடுவதில் கவனத்தை செலுத்தினான். இப்படியே ஒரு வருட காலம் கடந்துவிட்டது. ஆனாலும் மருதப்பன் தான் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்கிக் கொள்ளவில்லை. நண்பனின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு அந்த ஒரு வருட காலத்திற்குள் தனக்கு வந்த நல்ல வாய்ப்புகளை நண்பனுக்காக இழந்துவிட்டு நண்பன் கடை ஆரம்பிக்கும் நாளினை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் சந்திரன் நடவடிக்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தான். சந்திரனோ மருதப்பனிடம் பேசுவதையே நிறுத்திவிட்டான். வேறு ஒரு நண்பரின் உதவியோடு தன்னுடைய கடை வேலைகளை எல்லாம் கவனிக்கத் தொடங்கினான். அவன் மருதப்பனை எதற்குமே அழைக்கவில்லை. சந்திரன் இவ்வாறு நடந்து கொண்டதால் மருதப்பனுக்கு பெருத்த ஏமாற்றம். தன் நண்பன் தன்னை இப்படி ஏமாற்றி விடுவான் என்பது துளியளவும் நினைக்கவில்லை. இவனுக்காக நாம் எத்தனையோ நல்ல வாய்ப்புகளை இழந்து நம்பிக்கையாக இருந்தோம். ஆனால் இப்படி ஏமாற்றி விட்டானே, இனிமேல் நாம் வேறு வேலை தேடிக்கொள்வதை தவிர வழியில்லை என்று மனதில் சோகத்துடன் எண்ணிக்கொண்டிருந்தார். ஓரிரு வாரங்கள் இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாத மருதப்பன் பித்து பிடித்தவன் போன்று அலையத் தொடங்கினான். அவனால் எந்த வேலையிலும் முழுதாக ஈடுபட முடியவில்லை. கால் போன போக்கில் மனம் வெறுத்தபடி நடந்து சென்றான். மன அழுத்தம் காரணமாக உடலில் உருக்குலைந்த நிலையிலும் காணப்பட்டான். அவன் தோற்றத்தில் தளர்ச்சி உண்டானது. நடையில் தள்ளாட்டம் இருந்தது.
அந்த நேரத்தில்தான் அவனது எதிரே அவனது பழைய நண்பன் கோபி வந்தான். அன்போடு கட்டிப்பிடித்து கொண்டான். நண்பா, நீ எப்படி இருக்கிறாய்? உன்னைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நீ இருக்கின்ற இடம் எனக்கு தெரியவில்லை. அதனால் தான் நான் உன்னை வந்து பார்க்கவில்லை. நான் இப்போது பெரிய அளவில் தோல் பதனிடும் தொழிற்சாலை ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னை போன்ற ஒரு நண்பன் தான் எனக்கு தேவை. நீ எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே உனக்கு சம்பளம் தருகிறேன். இதோ இப்போதே வந்து நீ வேலையில் சேர்ந்து கொள். முன்பணமாக நான் உனக்கு ஒரு பெருந்தொகை கொடுக்கிறேன். உடனே வீட்டுக்கு சென்று அதை கொடுத்து விட்டு வா. என்னோடு புறப்படு. நானும் உன் வீட்டை பார்க்கிறேன். அதனால் வேலை நேரத்தில் உனக்கு சில தகவல்களை தர வசதியாக இருக்கும் என்று அவனோடு கிளம்பினான் அவனது பழைய நண்பன் கோபி. மருதப்பனோ இதனை எதிர்பார்க்காததால் இன்பமாக அதிர்ச்சி அடைந்தான். நம் சந்திரனோடு உண்மையாக நண்பு வைத்திருந்தோம். அவன் வாக்கை நம்பிக்கொண்டு அவனுக்காக காத்திருந்தோம். ஆனால் அவனோ நம்மை ஏமாற்றிவிட்டான். நாம் ஒரு நாளும் அவனை ஏமாற்றவில்லை. நாம் உண்மையாக நடந்ததற்கு இப்படி பழைய நண்பன் மூலம் எனக்கு ஒரு பலன் கிடைத்திருக்கிறது போலும் என்று மனதில் நினைத்து மகிழ்ச்சியடைந்தான். அன்றோடு தனது ஏமாற்றங்களை எல்லாம் தவிர்த்தான். தனது மன அழுத்தமெல்லாம் நீங்க பெற்று புதிய தெம்புடன் வாழத் தொடங்கினான். இந்த கதையில் மருதப்பனுக்கு நண்பனால் பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டது. அவன் உள்ளுக்குள் அவன் கடைபிடித்து வந்த சத்தியமானது அவனை காப்பாற்றியது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நாம் சத்தியம் தவறாமல் நடந்து கொண்டால் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் என்பது உறுதியாகின்றது. ஓகே மக்களே, நமக்கு மன அழுத்தங்கள் ஏற்படும் நிலைகள் ஏழு. அதில் இரண்டு நிலைகளை பற்றி நாம் இதுவரை இந்த காணொலியில் பார்த்து வந்தோம். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.